ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rava kichadi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கேரட் பீன்ஸ் போட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு இஞ்சி பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு ஸ்மால் சைஸில் எடுத்துருக்குறேன். அது கூட கா கருவேப்பிலை சேர்த்து அந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தக்காளி பொடுசாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். அது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய கேரட் சேர்த்துருக்குறேன். அஞ்சு பீன்ஸு பொடுசாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டாலே போதும், நல்லா வதங்கிடும். அஞ் கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். கேரட் பீன்ஸ் வந்து சீக்கிரமாக வ வே வெந்துடும். அதோடைய ஒரு கப் ரவைக்கு மூணு கப்பு தண்ணி, நான் ரெண்டு கப் ரவை சேர்க்குறேன். ஆறு கப் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கிறேன். நல்லா கொதித்ததும் ரவையை கைவிடாமல் கிளறிக்கிட்டே சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா அந்த கட்டி வராமல் நல்லாயிருக்கும். அப்புறம் உப்பு வேணும்னா போட்டு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும், சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு டீஸ்பூன் நெய், முந்திரி சேர்த்துருக்கேன். அது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தோம்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.